தாத்தா பாட்டி எல்லாருமே வீட்டில் இருக்காங்க. காவேரி, அவங்க வீட்டுக்காரு, சாரதா, கங்கா எல்லாருமே சேர்ந்து வீட்டுக்கு வராங்க. வந்த உடனே பாட்டி கேட்குறாங்க, என்னம்மா குழந்தை எப்படி இருக்குது, டாக்டர் என்ன சொன்னாங்க அப்படின்னு கேட்குறாங்க. குழந்தை நல்லா இருக்கு, ஆரோக்கியமாக இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு விஜய் சொல்கிறாரு. நான் குழந்தைய பார்த்தேன் அப்படின்னு சொல்கிறாரு. அதை கேட்டோடனே தாத்தா, பாட்டி, அஜயோட அம்மா எல்லாருமே ரொம்ப சந்தோஷப்படுறாங்க. அப்படியாப்பா குழந்தை நல்லா இருக்கா அப்படின்னு சொல்லிட்டு, ஆமாம் நல்லா இருக்குன்னு தான் டாக்டர் சொன்னாங்க அப்படின்னு விஜய் சொல்கிறாரு. அதை கேட்டோடனே பாட்டிக்கு ரொம்ப சந்தோஷம். இங்கே பாருமா, பேரனோ பேத்தியோ நல்லபடியாக எனக்கு பெற்று கொடு, அது போதும் அப்படின்னு சொல்கிறாங்க. அப்படியே போகிறாங்க கங்கா உள்ள. உள்ளே போனோடனே பயங்கரமாக அழறாங்க, தேம்பி தேம்பி அழறாங்க. ஏய் கங்கா, எதுக்குடி அழுதுட்டுருக்க அப்படின்னு சாரதா கேட்குறாங்க. இல்லைம்மா எனக்கு ரொம்ப கஷ்டமாக இருக்குது, எனக்கு என்ன சொல்கிறதுன்னு எனக்கு தெரியல. அங்கே பார்த்தீங்களா டாக்டர் என்ன தெரியுமா சொன்னாங்க, உங்கள் வீட்டுக்கார் கூட வந்திருக்காரான்னு கேட்டாங்க. ஆனால் அவர் வரவே இல்லை. இது ஃபஸ்ட்டு குழந்தம்மா, அதோட மூமெண்ட் எல்லாமே என் வீட்டுக்கார் பார்க்கணும், இதெல்லாம் மறுபடியும் கிடைக்காது. ஆனால் அவர் இங்கே இல்லை. நான் ஃபோன் பண்ணால் கூட அவர் திருப்பி என்னை கூப்பிடவே இல்லை. அவருக்கு என்ன ஆச்சோ ஏதாச்சோ, அவர் எப்படி இருக்கார் எதுவுமே எனக்கு தெரியல அப்படின்னு சொல்லிட்டு கங்கா பயங்கரமாக அழுதுட்டுருக்காங்க. அப்போ சாரதா சொல்கிறாங்க, இங்கே பாரு, பணம் சம்பாதிக்கணுன்றதுக்காக தானே போயிருக்காரு, கண்டிப்பாக திரும்பி வந்துடுவார், அதெல்லாம் ஒன்றுமே இல்லை அப்படின்னு அப்படியே வெளியே வராங்க. வெளியே வந்தோடனே விஜய் கிட்ட கேட்குறாங்க, தெரியல என்னன்னே தெரியல, கங்காவோட வீட்டுக்காரர் இன்னும் ஃபோன் பண்ணவே இல்லை, குமரனுக்கு ஒரு ஃபோன் பண்ணி பாருங்க அப்படின்னு சொல்லிட்டு சாரதா சொல்கிறாங்க. நான் பார்த்துக்கிறேன் அப்படின்னு விஜய் சொல்கிறாரு. உடனே நிவினுக்கு ஃபோன் பண்ணுறாரு. அவரும் அட்டன் பண்ணி பேசுகிறாரு. என்ன நிவின், குமரன் ப்ரோவை பார்த்தீங்களா அப்படின்னு கேட்குறாரு. இல்லை நான் தேடிக்கிட்டு தான் இருக்கேன், இன்னும் கிடைக்கல, நான் எதுவாக இருந்தாலும் உங்களுக்கு சொல்கிறேன் அப்படின்னு.